முருகன் என்றே முழங்குது என் மனசு, கடலை போல உன் கருணை பெருசு. உப்பு காத்து ஊத காத்து சுத்தும் கடலை கரைய பார்த்து சத்தியமா கோயில் கொண்ட சுப்பையா, இந்த குப்பத்துக்கு குலவிளக்கு நீ ஐயா. திருச்செந்தூர் ஆண்டவனே வேல் முருகா வேல் முருகா, தினம் உனக்கு நன்றி சொல்வோம் மால் மருகா மால் மருகா. அப்பனே முருகா, நல்லபடியா பொங்கல் பொங்கிருச்சுடி. ஆமா ராணி அக்கா, சில பேர்லாம் எம்பிட்டு நேரமா பொங்க வைக்கிறதுக்காக அடுப்பு எரிச்சுக்கிட்டே இருக்காங்க. நம்ம நல்ல நேரத்துல பொங்க வச்சிருக்கோம்க்கா, அதான் மள மள மளன்னு பொங்கிருச்சு.
அப்பனே முருகையா, உனக்கு நேத்தி கடனை வச்சதை நாங்க செலுத்தணும் முருகையா.
அடியே, உன் மனசுக்கும் உன் வீட்டுக்கார மனசுக்கும் எல்லாம் நல்லதாவே நடக்குமுடி. சரிடி சின்ன பொண்ணு, எங்க உன் மாமியாரு?
ஏக்கா, என் மாமியாரும் என் நாத்தனாரும் குளிச்சுட்டு வரேன்னு கடலுக்கு போயிருக்காக்கா, இப்ப வந்துருவாங்க.
ஏட்டி, நேத்து கடன் நேர்ந்திருக்கேன்னு சொல்ற, உன் வீட்டுக்காரரையும் ராதிகா வீட்டுக்காரரையும் ஒரு வார்த்தை சொல்லி கூட்டிட்டு வரக்கூடாது?
ஏக்கா, நான் கூப்பிடாம இருப்பேனாக்கா? எங்க வீட்டுக்காருக்கு ஆபீஸ்ல முக்கியமான மீட்டிங் அக்கா, அதான் வர முடியல. ராதிகா வீட்டுக்காரரு வெளியூர் போயிருக்காருக்கா, அதான் அவராலையும் வர முடியல. நீங்க இல்லாம நேர்த்தி கடனை நான் எப்படி நிறைவேத்துறதுன்னு எங்க வீட்டுக்கார்ட்ட கேட்டதுக்கு எங்க வீட்டுக்காரர் தாக்கா சொன்னாங்க, நீ ஏன் சின்ன பொண்ணு கவலைப்படுற, உனக்கு தான் பக்கபலமா ராணி அக்காவும் வசந்தி அக்காவும் இருக்காங்கல்ல, கவலைப்படாத, அவங்க எல்லாம் நல்லா பாத்துக்கிருவாங்க சின்ன பொண்ணுன்னு சொன்னாங்கக்கா.
அடியே, நாங்க இருக்கோம்டி, இருந்தாலும் உன் வீட்டுக்காரர் இருக்கிற மாதிரி இருக்குமா?
என்ன ராணி அக்கா செய்யறது, முருகன் இன்னைக்கு முக்கியமான மீட்டிங்க வச்சிருக்காரு, போய்த்தானே ஆகணும்.
சரிடி சரிடி, இந்த பொங்கல் பொங்குன உடனே நேர்த்தி கடனை நிறைவேற்றிட வேண்டியதே. சரிடி சின்ன பொண்ணு, நல்லபடியா பொங்கல் பொங்கிருச்சு. நல்லா கிண்டி நம்ம வந்து கோயிலுக்குள்ள எடுத்து கொடுத்துட்டு ஆக வேண்டிய வேலையை பாப்போமடி. ஆமா ராணியக்கா, இருக்க இருக்க கூட்டம் அதிகமாயிருங்கா, நேர்த்தி கடனை சீக்கிரமா நிறைவேற்றிடுவான். சரி வசந்தி. அடியே சின்ன பொண்ணு, தேங்காய் பழம் வெத்தலை பாக்கு பூவு எல்லாம் ஒரு கட்டப்பையில இருந்துச்சுடி, எங்கட்டி அது?
ஏக்கா, இங்க வெயில் ரொம்ப ஓவரா இருக்குல்லக்கா, அதான் கோயிலுக்குள்ள கொண்டு போய் வச்சிருக்கேன்க்கா.
ஓ அப்படியாடி, சரி சரி, நான் பொங்கலை இறக்கிட்டு உள்ளக்க போவேன்ல, அப்ப பாக்குறேன் டி. அம்மா, கடல்ல குளிக்கவும் ரொம்ப ஜாலியா இருக்குலம்மா, குளு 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 குளுன்னு இருக்குல. ஆமாடி ராதிகா, இந்த அடிக்கிற வெயிலுக்கும் இந்த தண்ணியில கிடக்கிறது நல்லா இருக்குடி. அடி ஆத்தாடி, இது மனசு ரெக்க கட்டி பறக்குது சரிதானா? அடி அம்மாடி, ஒரு அலை வந்து மனசுக்குள்ள அடிக்குது அதுதானா? உயிரோடு உறவாடும் ஒரு கோடி ஆனந்தம். இவன் மேகம் ஆக யாரோ சரணம்.
ஏய் அம்மா, இதுக்கு வரும் வரும்னு நாங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுக்கு என்னன்னா கடல்ல விழுந்துகிட்டு டூயட் பாட்டுல பாடிக்கிட்டு கிடக்குங்க. எத்தே எத்தே, குளிச்சிட்டீங்களா? எம்புட்டு நேரம் தே.
மருமகளே, குளிச்சுக்கிட்டே இருக்கோமா?
எத்தே, நம்ம ஒண்ணும் கோடை விடுமுறை கொண்டாடுறதுக்காக ஊருக்கு வரலத்தே, நேர்த்தி கடன் செலுத்துறதுக்காக கோயிலுக்கு வந்திருக்கோம். சீக்கிரமா குளிச்சுட்டு வாங்க, நேரம் ஆகிட்டு இருக்கு.
இரு மருமகளே, ரொம்ப நாள் சென்று கடல்ல குளிக்காம எனக்கு ஆனந்தமா இருக்கு. ஆமா, நீ மித்த நாள்ல எங்களை டூருக்குலாம் கூட்டிட்டு போறீங்களா? கூட்டிட்டே போக மாட்டீங்க, கோயில் குளத்துக்கு மட்டும் கூட்டிட்டு வாரீங்க. நல்லா இருக்க நீங்களும் வந்து குளிங்க.
இருக்கட்டும் ராதிகா, நான் குளிச்சுட்டு தானே வந்திருக்கேன். இன்னொரு நாள் வந்து சாவகாசமா குளிச்சுக்கலாம், சீக்கிரம் வாங்க.
ஆ சரி அண்ணி, இந்த அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு, நீங்க போங்க, இந்த அம்மாவை கூட்டிட்டு வரேன்.
ஆ சரிம்மா. என் மாமியாரும்ல சின்ன பிள்ளை மாதிரி கடலுக்குள்ள விளையாண்டுகிட்டு கிடக்கு.
ஐயையோ ஆனந்தமே, உள்ளுக்குள்ளே பேரின்பமே. சரிம்மா, சீக்கிரம் வா, அண்ணி வந்து வர சொன்னாங்கல்ல. ஏட்டி ராதிகா, இன்னும் கொஞ்ச நேரம் குளிப்போம்டி. ஏம்மா, எனக்கும் குளிக்கணும்னு ஆசையா இருக்கு. திரும்பவும் அண்ணி வந்து திட்டுவாங்கம்மா, வாங்க போவோம். சரிடி. புனிய மாமா, கடல்ல எல்லாம் குளிச்சிட்டு வந்துட்டியேடா? குளிச்சாச்சு ராணி. ராதிகா, ஏமா இப்படியே நின்னுக்கிட்டு இருக்க? உங்க அம்மாவுக்கு மாலை பட்டை எல்லாம் போட்டு விடுமா. ஆ சரிக்கா. அண்ணி, எங்க அம்மாவுக்கு அழகு குத்துறதா தானே நின்னுக்கிட்டு இருந்தீங்க. இப்ப எதுக்கு தீச்சட்டி எடுத்து எங்க அம்மா கையில குடுத்துருக்கீங்க?
ராதிகா, உங்க அம்மாவுக்கு தீச்சட்டி ஏந்தி அழகு கூத்திரந்தாம நேர்ந்துகிட்டு இருக்கேன்.
ஏய் ஏய் ஊ ஆ ஏய் ஏய் ஊ. ஏட்டி சின்ன பொண்ணு, அங்க பாருடி, உன் மாமியாருக்கு சாமி வந்துருச்சுடி, சாமி.
கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா.
வேல் வேல் வெற்றி வேல் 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 வெற்றி வேல். ஏய் அம்மா, முருகனே உங்க அத்தை உடம்புல வந்து இறங்கிட்டாருடி. கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா. அம்மா, அம்மா, என்னம்மா உனக்கு சாமி வந்துருச்சாம்மா? அம்மா, அட இருங்கடி, எனக்கு கையை சூடு தாங்க முடியாம கத்திக்கிட்டு கிடக்க. இவளுக்கு வேற சும்மா கிடக்க மாட்டாங்களே. ஐயோ. ஏய், அம்மா, அடியே மருமகளே, எனக்கு கையை ரொம்ப சுடுதடி, சுடுதடி.
எத்தே, சுட தாத்தே செய்யும், கொஞ்சம் பொறுத்துக்கிறங்க. உங்களுக்காக தானே நேர்த்தி கடன் வச்சிருக்கேன், அதான் சாமி பாத்துக்கிறோம். நீங்க பாட்டுக்கு இருங்கத்தே.
அம்மா, இப்ப பிடிக்கிற நேரத்துல உங்களுக்கு சூடா இருக்குமா? போக போக ஒண்ணுமே தெரியாது. ஏண்டி ராணி, ஜில்லுன்னு ஆயிருமா? இல்லம்மா, பழகிரும். வயசான காலத்துல சும்மா இருக்க விடாம தீச்சட்டி பூச்சட்டி என்னை தூக்க விட்டுக்கிட்டு இருக்காளுகளே. என் மக ராதிகா வாயை திறந்து பார்த்துக்கிட்டு இருக்கா. அடியே ரொம்ப சுடுதடி, கொஞ்ச நேரம் வாங்கிக்க. அட போம்மா, எனக்கு தீனா ரொம்ப பயம், நீனே புடிச்சுக்கம்மா. ஏட்டி சின்ன பொண்ணு, இன்னும் அழகு குத்தலையா? சீக்கிரம் குத்திட்டு வாங்கிட்டு போவோம்.
அந்த பூசாரி வாராரு இல்லக்கா, அவர் தாக்கா அழகா குத்துவாரு.
அம்மாடியோ, எத்த தண்டி வேலு, எங்க அம்மா வாயில எத்த தண்டி வேலை குத்திருக்காங்களே. வேல் வேல் முருகா, வெற்றி வேல் முருகா.
முருகனுக்கு
அரோகரா,
முருகனுக்கு
அரோகரா.
எத்தே எத்தே வாயெல்லாம் அசைக்காது எத்தே, அப்புறம் உங்களுக்கு தான் வலிக்கும். கொஞ்ச நேரம் பொறுத்துக்கிறங்க தே, கொஞ்சம் வலியாத்தான் இருக்கும். நேத்தி கடன் செலுத்திட்டு வீட்டுக்கு போயிடலாம் தே.
அம்மா அம்மா வலிக்குதாம்மா? அடி பாவிகளா, வாயில குத்தி வச்சுக்கிட்டு வலிக்குதா கிழிக்குதான்னு கேக்குறாளுகளே, என்னால சொல்ல கூட முடியலையே, வலியா வலிக்குதே. பொண்ணு அப்படியே உன் மாமியார் கூட்டிட்டு வாடி, கோயில் வாசலுக்கு போயிருவோம்.
ஆ சரிக்கா.
வேல் வேல் வெற்றி வேல் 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 வெற்றி வேல். ஏய் அம்மா, வாயும் வலிக்குது கையும் வலிக்குது. எம்மா எம்மா எம்மா, என்னால முடியலையே.
கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா. எத்தே எத்தே பயப்படாது எத்தே, இன்னும் கொஞ்சம் தூரம் தே, நேத்தி கடனை செலுத்திடலாம் தே.
நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருந்தேன், என்னை இப்படி தீச்சட்டியவும் அழகையும் குத்தி விட்டு விட்டாளே. மருமகளே, எனக்கு வார கோபத்துக்கு.
எக்கா என் மாமியாருக்கு இப்பத்தையும் அருள் ஏறுதுக்கா, குழவ போடுங்க குழவ போடுங்க.
முருகா முருகா, எங்க அம்மா உடம்புல வாரியா முருகா. அடியக்களா குமரிகளா இருந்துகிட்டு இந்த கிழவிக்கு அழகையும் தீச்சட்டியுமா எடுக்க விடுறீங்க. இருங்கடி, நான் ஒரு ஐடியா பண்றேன். மருமகளே, எனக்கு மயக்கம் மயக்கம் வருது மருமகளே.
ஐயோ மயக்க வருதா? அத்தே கொஞ்சம் பொறுமையா இருங்க தே, போயிடலாம் தே, போயிடலாம், இன்னும் கொஞ்சம் தூரம் தே, பொறுமையா இருங்க தே.
கட்டி சின்ன பொண்ணு, உன் மாமியார கெட்டியா புடிச்சு கட்டி.
ஆ கெட்டியா தாக்கா புடிச்சிருக்கேன். கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா.
அம்மா பாத்து பாத்து.
அதிகா நல்ல வேலைக்குமா தீ சட்டி கீழே விழுகாம புடிச்சிட்டியே.
அண்ணி அண்ணி, கை சுடுது அண்ணி, சுடுது. அம்மா தீச்சட்டி வாங்குமா, வாங்கு.
எத்தே எத்தே இப்ப எப்படி தே உங்களுக்கு இருக்கு? தீச்சட்டியை வாங்குங்க தே, ராதிகாக்கு சுடுதான்.
சின்ன பொண்ணு தீச்சட்டி எடுத்துக்கிட்ட இருந்து இன்னொரு ஆள்கிட்ட போச்சுன்னா திரும்பி வாங்க கூடாது சின்ன பொண்ணு, அவங்க தான் எடுத்துட்டு வரணும்.
என்ன ராணி அக்கா சொல்றீங்க? எங்க அத்தைக்கு தானே தீச்சட்டி எடுக்கிறதா நேர்ந்துகிட்டேன்.
சின்ன பொண்ணு, இவ்வளவு தூரம் உங்க அத்தையை தானே எடுத்துட்டு வந்தாங்க தீச்சட்டி. முருகனை இப்ப ராதிகா எடுக்கணும்னு ஆசைப்பட்டிருக்காரு, அதே அவ கைக்கு போயிருச்சு.
ஓ அப்படியாக்கா, சரி ராதிகா நீனே தீச்சட்டி எடுத்துட்டு வாமா.
அப்பாடா, நல்ல வேளைக்கு தீச்சட்டி அவ கைக்கு போச்சு, இல்லைன்னா என் கையே புண்ணாயி இருந்திருக்கு. முருகர் காப்பாத்திட்டாரு. அண்ணி அண்ணி, என்னால முடியல அண்ணி, சூடு தாங்க முடியல, கையில எரியுது அண்ணி. அண்ணி நீங்க வாங்குங்க அண்ணி. அண்ணி.
ராதிகா அழுகாதம்மா, முருகனை மனசுல நினைச்சுக்க, வழிலாம் தெரியாது. கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா.
ராதிகா இன்னும் கொஞ்ச தூரம் தாம்மா, நடந்துடலாம். வேல் வேல் வெற்றி வேல் வெற்றிவேல் முருகா. ராதிகா ராதிகா பைய வாமா, உன்னை நான் புடிச்சு கூட்டிட்டு போறேன். மருதமல சத்தியமா உன் அறுபடையும் சண்முகா, அறுபடையும் சண்முகா, எங்க நெஞ்சுக்குள்ளதான் சண்முகா. தங்கரதம் ஏறி வந்து நீ எட்டி பாறையா சண்முகா, எட்டி பாறையா சண்முகா, நெஞ்சை தொட்டு சொல்லையா சண்முகா. கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா.
வேல் வேல் வெற்றி வேல், வேல் வேல் வெற்றி வேல்.
கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா அரோகரா. அண்டி, நாங்க நல்லா பண்றோமா இல்லையோ, நீங்க நல்லா பண்றீங்க அண்ணி. ஐயோ கை சுடுதே சுடுதே. அக்கா, ராதிகாக்கு சாமி வந்துருச்சுக்கா, சாமி சாமி. சட்டி சுட்டதடா, கை விட்டதடா, புத்தி கெட்டதடா, நெஞ்சை தொட்டதடா. அம்மா கையெல்லாம் காந்ததும்மா, எரியுதே எரியுதே. பாட்டி ராதிகா, உனக்கு கை மட்டும் தாண்டி எரியுது, என்னால வாயை திறந்து பேச கூட முடியல. வாயெல்லாம் வலிக்குதே, கை எரியுதே.
அம்மா தங்கச்சி ரொம்பவா கையை எரியுது. சின்ன பொண்ணு உங்க நன்மைக்கு தானே இந்த வேண்டுதல் பண்ணுனா.
ஆமா கிழிச்சா. வாய் வலிக்குதே, வாய் வலிக்குதே. அம்மா நீ வாயை திறந்து பேசாதம்மா, என் கையும் புண்ணா இருக்கு, உன் வாயும் புண்ணா இருக்கு. எப்ப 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 வேகாத வெயில் இல்ல, இந்த புண்ணை வச்சுக்கிட்டு எப்படி சமாளிக்க போறனோ. ஒழுங்கா என் மாமியார் வீட்லயே இருந்திருப்பேன். அம்மா எரியுதே. பாட்டி ராதிகா, என் கையிலயும் கொஞ்சம் ஊதி விடுடி. வாமாங்கிட்டு எனக்கே கைகால்லாம் எரிஞ்சுக்கிட்டு இருக்கு, உனக்கு வேற ஊதவ, நீனே ஊதிக்கம்மா. பாட்டி வாயில வேற ஓட்டைய போட்டு விட்டு விட்டாடி, என்கிட்ட நான் ஊத போறேன். கையில எரியுதே எரியுதே. அண்ணே அண்ணி சரியான ஆளுனே, அம்மாக்கு தானே வேண்டுதல் வச்சிருக்கேன்னு சொன்னாங்க, என் கையையும் புண்ணாக்கி விட்டு விட்டாங்க.
ராதிகா தீச்சட்டியை கீழே போட்டிருந்தா தெய்வ குத்தமா ஆயிருந்திருக்குமா. நல்ல வேலைக்கு நீ புடிச்ச. இப்ப நம்ம குடும்பம் எல்லாம் சந்தோஷமா இருக்குமா.
நீங்கெல்லாம் சந்தோஷமா இருப்பீங்க, நான் தானே வெந்து போய் கிடக்கேன். நான் அவட்ட கேட்டனா நான் நல்லா இருக்கணும், சாமி கிட்ட வேண்டுதல் வையின்னு கேட்டனா, அவ இஷ்டத்துக்கு ஏதாச்சும் வேண்டுதல் வச்சுப்புட்டு என் கையை எப்படி பொசுக்கி விட்டு விட்டா.
எம்மா என்னமோ சின்ன பொண்ணுக்கு வேண்டுதல் பண்ண மாதிரி அவளையே குறை சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. உங்க நன்மைக்கு தானே அவ வேண்டுதல் பண்ணியிருக்கா. சாமிக்கு செஞ்சதை சொல்லி காட்டிக்கிட்டே இருக்க கூடாதுமா, அப்புறம் சாமிக்கு கோபம் வந்துரும்.
அட போடா, கையை எரியறது எனக்கு தானடா தெரியும், உட்கார்ந்துக்கிட்டு சவுடால பேசுவ. உன் பொண்டாட்டிய வாயிலேயே அழகா குத்தி விட்டு விட்டாடா. ஐயோ. அண்ணே, ஏசி மாட்டு ஏசி மாட்டுன்னு உன்கிட்ட எத்தனை தாட்டி நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், காது கொடுத்து கேட்கவே மாட்ற. வெயில் அக்னி நட்சத்திரம் மாதிரி கொளுத்திக்கிட்டு இருக்கு. போதாததுக்கு உன் பொண்டாட்டி வேற எங்க கைகளை எல்லாம் பொசுக்கி விட்டு போட்டா. வீட்டுக்குள்ளேயே இருக்க முடியலண்ணே, சீக்கிரம் ஏசி மாட்டு.
ஏமா இருக்கிற கஷ்டத்துல ஏசி எப்படிமா வாங்க முடியும்? ஓசியில வேணா கொடுத்தா மாட்டிக்கலாம். ஏசி 50,000 சொல்றாங்கம்மா.
வேகாத வெயிலையே என்னால செத்த நேரம் இருக்க முடியாது. உன் பொண்டாட்டி என் கைய பொசுக்கி புட்டாடா. ஒழுங்கா மறுவாதையா மாட்டி புடு அம்புட்டதே.
சரிம்மா, கோபப்படாத. ஏசி கடையில போய் என்ன ஏதுன்னு விசாரிக்கிறேன்.
அண்ணே, வெயில் வேற ஓவரா இருக்குண்ணே. எங்களால இந்த வெயில் தாங்கவே முடியல. எங்களுக்கு ஒரு 40 இளநீ வாங்கித்தானே, அதை வச்சு வச்சு நாங்க குடிக்கிறோம். ஆமா லட்சின்ராசு, உன் பொண்டாட்டி வேற கைய பொசுக்கி விட்டா, வாயையும் பொசுக்கி விட்டு புட்டா. இளநீ குடிச்சாதே சரியாகும், வாங்கி குடுறா.
ஆ சரிம்மா, இந்த சின்ன பொண்ணு கூப்பிட்டு சொல்றேன், வாங்கி தர சொல்றேன், வச்சு வச்சு குடிங்க.
அண்ணே, நாங்க உங்ககிட்ட தானே இளநீ வாங்கி கேக்குறோம், அன்னிக்கிட்டே சொல்லிக்கிட்டே இருக்க.
ராதிகா கோபப்படாதம்மா, எனக்கு வேலை வெட்டின்னு நான் போயிருவேன். வீட்டுல தானே சின்ன பொண்ணு இருக்கா, அவ ஸ்கூட்டில வாங்கிட்டு வந்து போட்டுவாமா, நல்லா குடிங்க. சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு.
பேர பாரு பேர, சின்ன பொண்ணு வாயில இருக்கு பன்னுன்னு. பேருதான் சின்ன பொண்ணு, பண்றதெல்லாம் கிரிமினல் தனம். செவனேன்னு நான் இருந்தேன், என் கையில தீச்சட்டியை கொடுத்து ஆட்டமா ஆட விட்டு விட்டாங்களே.
என்ன மாமா கூப்பிட்டீங்களா?
கூப்பிட்டு எம்பிட்டு நேரம் இப்பதான் கூப்பிட்டீங்களா கேட்டீங்களான்னு கேக்குறேன்.
ஆமா சின்ன பொண்ணு, எங்க அம்மாவுக்கும் தங்கச்சிக்கும் கை எரியுதான், அம்மாவுக்கு வாயே திறந்து பேச முடியலையா, இளநி குடிக்கணும் போல ஆசையா இருக்குன்னு சொல்றாங்க. நான் காசு தரேன் சின்ன பொண்ணு, ஒரு 50 இளநி வாங்கி போடு, தினமும் குடிக்கட்டும்.
ஏங்க 50 போதுமா இல்ல 100 150 வாங்கவா?
சீப்பா கிடைச்சிச்சுன்னா ஒரு 200 இளநி கூட வாங்கி போடு சின்ன பொண்ணு, வேஸ்டா போக போகுது, தினமும் நம்ம குடிக்கலாம்ல. இந்த காசு.
யோ மாமா, என்னையா 100 ரூபா கொடுத்துருக்க?
ஆமாண்டி சின்ன பொண்ணு, 100 ரூபா அதிகமா இருக்கா, செலவு பண்ணிட்டு மிச்ச காசு இருந்தா குடுத்துருடி.
யோ, என்னை பார்த்தா உனக்கு எப்படியா தெரியுது? கேன மாதிரி தெரியுதா இல்ல பேக்கு மாதிரி தெரியுதா? 100 ரூபாய கொடுத்து 150 இளநீ வேணும்னு சொல்ற, 200 இளநீ வேணும்னு சொல்ற.
ஏன் சின்ன பொண்ணு கோவப்படுற?
யோ மனுஷா, கோவப்படாம பின்ன என்னையா செய்யறது? ஒரு இளநியோட விலையை 80 ரூபாய்க்கு வித்துக்கிட்டு இருக்கு.
80 ரூபாயா?
ஆமா, கோமால இருக்கிற மாதிரிதான் பேசுவாரு. நாட்டு நடப்பு என்ன ஏதுன்னு தெரிஞ்சா தானே. வேலைக்கு போறது வீட்டுக்கு வர்றது, வீட்டுக்கு வர்றது வேலைக்கு போறது, இப்படியுமா இருந்தா நாட்டு நடப்பு எப்படி தெரியும்?
அடியே சின்ன பொண்ணு, டவுன்லதான் இந்த மாதிரி ரேட்டுக்கெல்லாம் விப்பாங்க, இது கிராமம் தானடி, 20-30 ரூபாய்க்கு தானே இளநீ வித்துக்கிட்டு இருந்துச்சு.
யோ, நீ சொல்றதெல்லாம் அந்த காலம் யா. இது இந்த காலத்துல ஒரு இளநீ 80 ரூபாய்க்கு விக்குது. வேணும்னா நீங்களே போய் வாங்கி பாருங்க, தெரியும்.
எம்மா, அண்ணனை என்ன கிளி விடுறாங்க பாரு அண்ணி. ஆமாட்டி, ரொம்ப வாய் வந்து போச்சு, வாயை பிடிச்சு டர்ருன்னு கிழிக்கணும். ஏண்டி ராதிகா சிரிக்கிறவ? எம்மா வாயை மூடிக்கிட்டு இருமா, ஆல்ரெடி அண்ணி உன் வாயை கிழிச்சதே வச்சிருக்காங்க.
சின்ன பொண்ணு கோவப்படாத.
ஆமா, நீங்க பேசுற பேச்சுக்கு எப்படி கோவப்படாம இருக்க முடியும்? இன்னும் காசை எடுங்க.
ஏட்டி என்கிட்ட இந்த 100 ரூபாய் தாண்டி இருக்கு, மாச கடைசி பாத்துக்க.
100 ரூபாய வச்சுக்கிட்டே இந்த அளப்பு அளப்புனீங்களாக்கும். சரி, 100 ரூபாய்க்கு ஒரு இளநீதையும் கொடுப்பாங்க, அதை ஆளுக்கு பாதியா குடிச்சுக்கிறட்டும்.
டேய் சின்ராசு, எனக்கு அரை இளநீலாம் பத்தாதுடா, ஒரு 50 இளநிய வாங்கி போட சொல்லு உன் பொண்டாட்டிய. தினமும் உன் பொண்டாட்டி கிட்ட கெஞ்சிக்கிட்டு இருக்க முடியாது.
ஆமாண்ணே, தினமும் அண்ணிக்கிட்ட இளநீ வாங்கிட்டாங்க இளநீ வாங்கிட்டாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்க முடியாதுல்லண்ணே. வீட்ல இளநீ வாங்கி போட்டீங்கன்னா நாங்களே சீவி குடிச்சுக்கிருவோம்.
ஓசியில கிடைச்சா நீங்க எல்லாம் குடிக்கத்தான் செய்வீங்க.
சரி சின்ன பொண்ணு, கிராமத்துல யாருக்கிட்டயாச்சும் இளநீ இருந்தா ஒரு 50 இளநீ வாங்கி போடு. வெயிலும் ஓவரா தானே இருக்கு, நினைச்ச நேரம் குடிச்சுக்குருவாங்க.
சரிங்க, அப்ப காசை கொடுங்க.
ஏட்டி இப்போதைக்கு என்கிட்ட காசு இல்லட்டி, யார்ட்டையாச்சும் சொல்லி வாங்கி போடு, பிறகு குடுத்துக்கலாம்.
சரிங்க, நான் கேட்டு பாக்குறேன்.
சரி, அந்த 100 ரூபாய குடு சின்ன பொண்ணு.
அட போங்கங்க, வெங்காயம் தக்காளி எல்லாம் முடிஞ்சிருச்சு, வாங்கணும்.
ஏய் எப்பா, உங்ககிட்ட காசை கொடுத்தா திரும்ப வாங்க முடியுமா? முதல்ல வாய்க்குல போன மாதிரிதே. அம்மா சின்ன பொண்ணுகிட்ட சொல்லியிருக்கேம்மா, இளநீ நிறைய வாங்கி போடுவா, சீவி சீவி குடிங்க.
அண்ணன் ரொம்ப ஓவரா டைம் பண்ணுது. அண்ணன் தானே நம்ம இளநீ கேட்டோம், அண்ணிட்ட சொல்லி வாங்கி கொடுப்பாங்களோ? இந்த வீட்ல அண்ணி கைதே ஓங்கி போயிருக்கு. என்ன டீ செய்யறது? இந்த நெட்ட மாடி என் மயனை வளைச்சு போட்டுவிட்டாளே. எம்மா, இதை இப்படியே விடக்கூடாதுமா. இதுக்கு ஒரு முடிவு சீக்கிரம் கட்டியே ஆகணும். மாமா உனக்கு ஒரு தூது விட்டேன், அந்தி மாலை காத்து வழியா வந்துச்சா வந்துச்சா சொல்லு சொல்லு. மானே உனக்கு ஒரு தூது விட்டேன், அந்த மேக கூட்டம் வெளியா வந்துச்சா வந்துச்சா சொல்லு சொல்லு. ஏய் அப்பா, இந்த வெயில் என்ன பாடுபடுத்துது. வீட்டுக்குள்ளேயும் இருக்க முடியல, வெளியிலயும் இருக்க முடியல. சப்ப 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 சப்பா வேர்த்து வேர்த்து ஊத்துது. செத்த நேரம் கண்ணை மூடி தூங்கலான்னு பார்த்தா தூக்கமும் வர மாட்டேங்குதே.
என்ன ராணியக்கா பொறுக்க சாப்பாட போட்டுட்டு நல்ல தூக்கம் போல.
ஆடி சின்ன பொண்ணு, இப்பத்தே சாப்பிட்டுட்டு செத்த குறுக்க சாக்கிறேன், தூக்கமே வர மாட்டேங்குதுடி. அதே பிறண்டு பிறண்டு படுத்துக்கிட்டு கிடக்கேன்.
என்னக்கா சாப்பாடு செஞ்ச?
வீட்டு வாசல்ல மீன் வந்துச்சுடி. அதே அரை கிலோ வாங்கி கொஞ்சமா குழம்பு வச்சுட்டு 4 மீன் பொரிச்சேன்டி. அதை சாப்பிடவுமே திட்டு முட்டு அடிக்கிட்டு வந்துருச்சு. அப்படியே படுத்துக்கிட்டு கிடக்கேன்.
ஏய் எப்பா, மீன் குழம்பா? மீன் குழம்புனாலே நீ நல்லா ஃபுல் கட்டு கட்டுவியே, அதே எந்திரிக்க முடியாம கிடக்க போல இருக்கு.
பாட்டி, நீ என்னடி சாப்பிட்ட?
எங்க வீட்டுல நேத்து வச்ச மீன் குழம்புக்கா.
அப்படியாட்டி, இன்னைக்கு வச்ச மீன் குழம்பு சாப்பிடறதை விட நேத்து வச்ச மீன் குழம்பு தாண்டி நல்ல ருசியா இருக்கு. சரி டி, உன் மாமியாருக்கும் உன் நாத்தனாருக்கும் எப்படி இருக்கு? கையெல்லாம் தேவலையா? உன் மாமியார் பேசிக்கிறதாடி?
இப்ப பரவாயில்ல ராணியக்கா, நல்லாத்தே இருக்காக. என்னதான் கை நல்லா இருந்தாலும் எனக்கு என்ன வேலை வெட்டியா செஞ்சு கொடுக்க போறாங்க? ஒரு மூலையில உட்காந்து புரணிதே பேச போறாங்க.
அதுவும் சரிதே. உன் மாமியார் பேசிக்கிறதாடி?
அதுக்கு வாயில புண்ணு இருக்கத்தாக்க செய்யுது, இருந்தாலும் வாயை மூடி கிடக்க மாட்டேங்குது. லப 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 லபன்னு கத்திக்கிட்டே தான் கிடக்கு.
அது சரி, ஆடுன காலும் பாடுன வாயும் சும்மா கிடக்காதுன்னு அந்த காலத்திலேயே சொல்லித்தானே வச்சிருக்காங்க.
ஏக்கா, என்னக்கா ஃபேன் எல்லாம் புதுசா இருக்கு?
ஆமாட்டி சின்ன பொண்ணு, எங்க வீட்டுக்காரரே வாங்கிட்டு வந்து வச்சிருக்காங்க. வெயில் கொடுமை தாங்க முடியலைல, நேத்து தாண்டி வாங்கிட்டு வந்தாங்க. 1500 ரூபா.
ஏ எப்பா, 1500 ரூபாயா? ஆனா ஜிலு ஜிலுன்னு காத்து வருதக்கா நல்லா.
ஆமாண்டி, அதனாலதான் செத்தங்கிட்ட படுத்து கிடக்கேன். நல்லா குளு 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 குளுன்னு இருக்கு. நீனு உட்காருவேன் செத்த நேரம்.
நம்மளுக்குலாம் இந்த ஃபேனு காத்தெல்லாம் செட் ஆகாதுக்கா. நம்மளுக்கெல்லாம் மரத்தடி காத்துதே பிடிக்கும். வா ராணி அக்கா, மரத்தடிக்கு போவோம்.
ஆ சரிடி, நானும் படுத்து படுத்து கண்ணை மூடி பாக்குறேன். தூக்கம் வரும் தூக்கம் வரும்னு தூக்கமே வர மாட்டேங்குது. வா, செத்த நேரம் மரத்தடியில போய் உட்கார்ந்து இருப்போம்.
அக்கா, எக்கா.
என்ன டி, என்ன விஷயம் சொல்லு, என்னமோ கொஞ்சுறவ?
மீன் குழம்பு வச்சேன் மீன் குழம்பு வச்சேன்னு சொன்னீலக்கா, என்ன மீன் குழம்புக்கா?
எல மீன் குழம்புடி.
அக்கா எனக்கு கொஞ்சம் தாரியா? நான் வீட்டுல போய் பெரட்டி சாப்பிடுறேன்.
அடியே, இப்பதானடி சொன்னேன் நேத்து வச்ச மீன் குழம்புல சாப்பிட்டுட்டு வந்தேன்னு.
ஆமா ராணி அக்கா, எங்க வீட்டுல இருந்து வரும்போது மீன் குழம்பு நல்லா பெரட்டி சாப்பிட்டுட்டே வந்தேன். வேணா என் கைய வேணா மோந்து பாரு.
அட போட்டி கோட்டிக்காரி, கைய மோந்து பாரு காலை மோந்து பாருன்னு வாங்கிட்டு போட்டி.
அது என்னமோ தெரியலக்கா, நீ வைக்கிற மீன் குழம்பு சாப்பிட்டா அம்புட்டு ருசியா இருக்குக்கா. எனக்கு கொஞ்சம் தருவியா?
அடியே, பனை மரம் மாதிரி இருந்துகிட்டு என்னடி சின்ன பிள்ளை மாதிரி பேசுறவ? இப்பதானே உங்க வீட்ல இருந்து வரும்போது சாப்பிட்டேன்னு சொன்னேன், அதுக்குள்ளே எங்க வீட்டுக்கு வரும்போது உனக்கு பசிச்சிருச்சாடி?
ஆமா ராணி அக்கா, உங்க வீட்டுக்குள்ள வரும்போது மீன் குழம்பு ஆளையே தூக்குது.
அடியே சும்மா இருட்டி, நீ உரியிற உறிஞ்சில அடுப்படியில இருந்த மீன் குழம்பு சட்டியே பறந்து வந்து உன் மூக்குல ஒட்டிட போகுது. ஏட்டி சின்ன பொண்ணு, என்னடி வீட்டுக்குள்ள செய்யறவ? ராணி அக்காவை கூட்டிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனவ வீட்டுக்குள்ளேயே தங்கிருவா. வசந்தி, வீட்டுக்குள்ள வாயே. இல்ல ராணி அக்கா, மரத்தடியில மொட்டை ஆச்சி உட்கார்ந்து கிடக்காங்க. உங்களை கூட்டிட்டு வரேன்டி இந்த சின்ன பொண்ணு வந்தா இம்புட்டு நேரம் ஆகி வரல, அதையும் தேடி வந்துபிட்டேன்க்கா. வாங்க மரத்தடியில போய் உட்காருவோம்.
வசந்தி அக்கா, நான் வந்த நேரத்துல இருந்து எந்திரி எந்திரினேன்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன். ராணி அக்காவை எந்திரிக்காம பள்ளி கொண்ட பெருமாள் மாதிரி படுத்துக்கிட்டே கிடக்கு.
ஏட்டி கோட்டிக்காரி, எங்கடி என்னை மரத்தடிக்க கூப்பிட்ட? மீன் குழம்பு வேணும் கறி குழம்பு வேணும்னு அளந்துக்கிட்டே கிடந்த.
சும்மா இரு ராணி அக்கா, மீன் குழம்புன்னு சத்தம் கேட்டா வசந்தி அக்காவும் எனக்கும் கொடு பங்குன்னு கேக்கும். சும்மா இரு.
ராணி அக்கா சீக்கிரம் வாக்கா. இந்த வரேன்டி.
அக்கா, மீன் குழம்ப எங்க வீட்டுக்கு போகும்போது ஒரு தூக்கு சட்டியில வாங்கிட்டு போறேன்க்கா. இப்ப வா, மரத்தடியில உட்காந்து கதை பேசுவோம்.
சரிடி.